படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க, புதுசா நிறைய கேப் விட்டுருச்சுங்க, இப்பதான் எக்ஸாமுக்கு படிக்கிறோம் அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு நல்ல பலன்களை தரும்.
ஐடி துறையில நிறைய வேலை இழப்பு கொத்து கொத்தா போகுது அப்படின்ற அளவுக்கு பார்க்குறோம்ல. அதில் பார்த்தீங்கன்னா அதை சோர்ந்து போகாம அடுத்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு நீ என்னடா எனக்கு வேலை தர்றது, நான் ஒரு உருவாகுறேன் அப்படின்ற மாதிரியான அமைப்பில் ஒரு உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படிங்கிறப்போ நம்ம மிதுனத்தில் பிறந்தவங்க தான்.
நிறைய மிதுன ராசி என்பவர்கள் பயங்கர புத்திசாலி, பயங்கர அறிவாளி. இன்னொருத்தர் கொடுக்குற ஐடியாலாம் எல்லாம் வேலை செய்யுது, ஆனால் நம்மளுக்கு மட்டும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் உங்களுடைய திட்டங்கள் செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும்.
நிறைய லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டம், அதாவது 2026 வந்து கலப்பு திருமணங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
குடும்பத்தோட எல்லாருக்கும் ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வெளிநாட்டில் நான் பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், எனக்கு முடியல, எனக்கு பிஆர் கிடைக்கல, எனக்கு வந்து வீசா வந்து எக்ஸ்பயர் ஆக போகுது, அடுத்த வேலை கிடைச்சாதான் வீசா எக்ஸ்டெண்ட் ஆகும்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வீசா எக்ஸ்டெண்ட் ஆகும், பிஆர் கிடைக்கும். அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டு.
ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். தங்கம் இது வரைக்கும் என்னால வாங்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இப்ப சேமிப்ப தொடங்குவீங்க.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி 2026ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களின் கலந்துரையாடல். ஸோ இந்த 2026ஆம் ஆண்டுல மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், உங்களோட கருத்து சொல்லுங்க.
2026ஆம் ஆண்டு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான பலன்கள் நிச்சயமாக உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஆண்டுகளில் கிடைக்கக்கூடாத அவப்பெயர்களையும் நிறைய நஷ்டங்களையும் சந்தித்து வந்து கொண்டிருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் புதிய தொழில் முயற்சிகளை கண்டிப்பாக தருவார். நிறைய தொழில் மாற்றம், ஜாபை வந்து வேற ஜாப் அப்டேட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிச்சயமா மிதுன ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் உண்டு. குரு ராசியிலேயே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால அவங்க சில விஷயத்துல ஏமாந்து இருந்திருப்பாங்க இது நாள் வரைக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஆனா குரு எப்பயுமே லக்னம் அல்லது ராசியில இருக்கும்போது அவங்க மற்றவங்களுக்காக நிறைய டெடிக்கேட்டடா நிறைய ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா அவங்கள பார்த்துக்கிறதுக்கு மறந்துடுவாங்க. ஆனா இரட்டைத்தன்மையுடைய நல்ல புத்திசாலித்தனத்தை சொல்லக்கூடிய ராசியாக இந்த மிதுன ராசியை நம்ம கருதலாம். கவையாகி கொம்பாகி காட்டகத்தை நிற்கும் அவையல்ல நன்மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியானால் குறிப்பறிய மாட்டாதோனே நன்மரம். அப்போ படிப்புலையும் மற்ற இன்டெலிஜென்ட்டான விஷயங்கள்லையும் மிதுன ராசியை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா புதனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய இந்த ராசிக்காரங்க புத்திசாலித்தன்மையை கொண்டிருப்பாங்க அப்படிங்கிறத கூடுதல் சிறப்பாக நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஆரம்பத்திலேயே ஆண்டினுடைய ஆரம்ப காலகட்டத்திலேயே கேந்திரங்கள்ல பலமான கிரகங்கள் அமர்ந்திருக்கு. ராசிக்கு கேந்திரத்துல இந்த மாதிரி இருக்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம்தான். ராஜ கிரகங்கள்னு வர்ணிக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் ராசியை பார்த்த வாக்குலையும் ராசி அதிபதி கூடயும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது ஜாதகனுடைய உடல் பலத்தையும் மனோபலத்தையும் அதிகரிக்கும் இந்த ஆண்டு அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்ல முடியும். அதே மாதிரி அந்த கூட்டு கிரகங்களை 4 கூட்டு கிரகங்களையும் குரு பார்க்கிறது அப்படிங்கிறதும் மிகப்பெரிய உன்னத பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. போதாக்குறைக்கு 10ஆம் இடத்துலையும் அவங்களுக்கு சனி இருக்கிறதுனால தொழிலினுடைய விருத்தியையும் தொழில் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகக்கூடிய தன்மையும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் உண்டு. இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால இளைய சகோதரம், குறிப்பாக சகோதரர்களுக்கிடையே நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அதுவும் லீகலாவே, அதாவது சட்டப்பூர்வமாக சொத்து பிறக்கிறதுலையோ அல்லது பத்திரம், எழுத்து, கட்டுரை சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க சகோதர சகோதரிகளுக்கு இடையே இந்த மிதுன ராசிக்காரங்க. அதனால வழக்குகள் இது போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தந்தை, தந்தை வழி சொத்துக்கள்ல நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாரு. பொதுவாக ஸ்திர வீடுகள்னு சொல்லக்கூடிய, அதுவும் இயற்கை பாவகர்கள்னு சொல்லக்கூடிய கும்பத்திலேயோ இல்லை விருச்சகத்திலேயோ ராகு இருந்து தசாபுத்திகள் நடத்தக்கூடாதுன்னு நம்ம ஜாதகத்துல சொல்லுவோம். அதே போன்று இந்த ஆண்டு கடைசியில தான் இந்த ராகு கேது பயிற்சிகள் நடக்குது. 2026 டிசம்பர் மாதம் தான் இந்த ராகு கேது பயிற்சிகள் நடக்குது. அதற்கு முன்னாக இருக்கக்கூடிய 11 மாதங்களும் இந்த ராகுவாலையும் கேதுவாலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத மிதுன ராசிக்காரங்க புரிஞ்சுக்கணும். அதே சமயம் நல்ல அதிக படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க, புதுசாக நிறைய கேப் விட்டுருச்சுங்க, இப்போதான் எக்ஸாமுக்கு படிக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு நல்ல பலன்களை தரும். அதுலேயும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட இல்லை அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய, ஏன்னா எலெக்ஷனும் வரப்போகுது இந்த ஆண்டு, அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லையும் மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ராஜகிரகங்கள்லாம் பலமா இருக்கிறதுனால சுயஜாதகம் நல்லா இருந்தது அப்படின்னா ஏற்புடைய ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பா இருக்கும். சரியா பாருங்க, மே மாசம் முடிஞ்ச உடனே குருவினுடைய பயிற்சி வருது. அந்த குரு 2ஆம் இடத்துக்கு போறாரு. 2ஆம் இடத்துல குரு உச்சமாய் நிற்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய பணப்புழக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அது மாத்திரம் இல்லாம 10ஆம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். சோ அதிகமான நற்பலன்களை மே மாதம் முடிந்த கையோடையே அவங்க அனுபவிக்க போறாங்க. இதுல பாருங்க, மே மாசத்துல தான் எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகுது. கரெக்டா இந்த மிதுனம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இந்த சின்ன சின்ன போஸ்டிங்கு இல்லை அடுத்த அப்கிரேட் இருக்கக்கூடிய விஷயங்கள், நல்ல ப்ரமோஷன் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அத்தனை பேர்த்துக்கும் ஏற்புடைய ஆண்டாக இருக்கும். ஒரு 65% மேலாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல அற்புதமான ஆண்டாக இந்த 2026 கண்டிப்பாக அமையும்.
ஸோ இவங்க இந்த ஆண்டுல என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணலாம்?
மரகத லிங்க பூஜை செய்யக்கூடிய, அதாவது திருவாரூர்ல பார்த்தீங்கன்னா மரகத லிங்க பூஜைக்கு காலையிலானா தியாகராஜ சுவாமி கோயிலில் நல்ல அபிஷேகம், அதுவும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷனை அங்கே கிரியேட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஒரு முறையேனும் அந்த தரிசனத்தை நீங்கள் பெற்றுட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய மேன்மையை அடையலாம். அதே மாதிரி மரகதத்தால் ஆக இருக்கக்கூடிய அந்த சிலையினுடைய வடிவங்களை போய் பார்க்கறது, நிறைய கோயில்களை நீங்கள் பார்க்கலாம். பழனியில் போகர் சிலைக்கு பக்கத்தில் பார்க்கலாம், அதே மாதிரி திருவாரூர்லையும் பார்க்கலாம். அதே மாதிரி மீனாட்சி அம்பிகை மரகத பச்சையாலே ஆகக்கூடிய அந்த அற்புதமான அந்த தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம். மிகப்பெரிய முன்னேற்றத்தை அந்த மிதுனராசிக்காரங்களுக்கு இது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். கூடுதலாக பச்சை பயிறு தானியத்தில் பச்சை பயிறு அதிகமாக சேர்த்திக்கிறது மூலியமா உடல் உபாதைகளை தவிர்த்துக்கிறதுக்கு கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
மேம், உங்களோட பார்வையில 2026ஆம் ஆண்டுல மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு மேம்?
இப்போ 2026 பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி எடுத்துக்கிறோம். மிதுனம் அப்படின்னாலே வந்து நம்ம கேரக்டர் தான் வச்சுக்கோங்களேன், வேற ஒன்றும் இல்லை, புதன் தான். புதன்னா என்னங்க, புத்திசாலித்தனம், ஒரு அன்பு, பரிமாற்றம், இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக மிதுன ராசிக்காரவங்க தான். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த கலைத்துறை சார்ந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப ஒரு அதீத ஆர்வம் இருக்கும். பொதுவாகவே வந்து எல்லாரும் ஒரு படிப்பு படிப்போம், ஒரு வேலைக்கு போவோம், நான் எனக்கு இதான்ப்பா தெரியும் அப்படின்ற மாதிரி ஆட்கள் கிடையாது. எப்பயுமே வந்து 1க்கு 2 வேலை கற்றுக்கிறது, 2 வேலை பார்க்குறது, படிக்கிறது கூட சரி, இது பேஷன் தனியாக ப்ரொஃபஷன் தனியாக படிப்பாங்க. ஆனால் நான் என்னோடய பேஷனுக்காக எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கேன். எனக்கு வந்து படிக்கிறப்ப இருந்தே ஒரு நாட்டிய கலை இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நிறைய ஒரு ஆர்வம் மிகுதியாக நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன். எனக்கான ஒரு நிலை இன்னும் எடுத்துக்கவே முடியலன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. ஏங்க, நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, கவர்மெண்ட் வேலையாக இருந்தால் கூட சரி, நீங்கள் ப்ரைவேட்டாக ஒரு பெரிய ஹையஸ்ட் போஸ்டிங்கில் இருந்தால் கூட சரிங்க, ஒரு கலை சார்ந்த விஷயத்தின் மூலமாக ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த 2026 பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அமோகமாக இருக்குன்னே சொல்லலாம். பொதுவாகவே வந்து இந்த குரு வந்துட்டு இருந்தாலும் நம்ம எப்பயுமே எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத அப்பப்போ தட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அது மாதிரி என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த குரு வந்து மேலே உட்காந்துட்டு நீ யோசிக்கிறதெல்லாம் சரிதான், எல்லாத்தையும் ஒரு வேலையை முடி, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த வேலையை எடுத்தாலும் இந்த நுனிப்புல் மேயுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு வேலையை கம்ப்ளீட் பண்ணால் இன்னொரு வேலைக்கு போகக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். ஏன்னா பொதுவாகவே புதனுக்கு வந்து இரட்டைத்தன்மை, எதுலேயுமே ஒரு கம்ப்ளீட் அப்படின்றது இருக்கவே இருக்காது. இப்போ வந்து குரு வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஒழுங்காக பண்ணுறியா, பர்ஃபெக்டாக முடி, சர்டிஃபிகேட் இருந்தால் தான் வேலை கிடைக்கும், அதுக்கான வேலையை பாரு அப்படின்ற அளவுக்கு அவங்கள வந்து ஒரு அடித்து திருத்தி கொண்டு போகக்கூடிய நிலை இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வையும் சரி, சனியினுடைய மாற்றங்கள், அதே மாதிரி ராகு கேது முயற்சி எடுத்தாலும் தடைகள் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அது வந்து தடைகள் எது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா தடை அப்படிங்கிறத நம்ம தடையாகவே பார்க்க தேவையில்லை. ஒரு தடை வருது அப்படின்னா உன்னோட ரியாலிட்டி என்ன, உனக்கான அங்கீகாரம் வேற அளவில் வரப்போகுது, ஆனால் இது வந்து தடையாக நீ பார்க்காத. வேலை இழப்புன்னு நம்ம இன்னைக்கு நிறைய இடங்களை பார்க்குறோம். டெக்னிக்கல் லைனில் ஐடி துறையில் நிறைய வேலை இழப்பு கொத்து கொத்தாக போகுது அப்படின்ற அளவுக்கு பார்க்குறோம்ல. அதில் பார்த்தீங்கன்னா அதை சோர்ந்து போகாமல் அடுத்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு நீ என்னடா எனக்கு வேலை தர்றது, நான் ஒரு உருவாகிறேன் அப்படின்ற மாதிரியான அமைப்பில் ஒரு உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படிங்கிறப்போ நம்ம மிதுனத்தில் பிறந்தவங்க தான். அவங்கெல்லாம் வந்து எங்கே தூக்கி போட்டாலும் சரி, தூக்கி எறிகிற இடத்துல ஒரு விருட்சமாக வரக்கூடிய ஆட்கள் தான் மிதுனத்தில் பிறந்தவங்க. அதுவும் இந்த ஆண்டு வந்து மிகப்பெரிய பொற்காலமான ஆண்டாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். நிறைய விரயங்களை சந்திச்சிருப்பாங்க, கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இந்த வருஷங்க ரெண்டாம் இடத்துல அப்படியே ஒரு மாற்றங்கள் வரும்போது இந்த குருவினுடைய மாற்றம் அப்படியே வந்து மொத்தத்துக்கு எவ்வளோ எங்கெல்லாம் கடன் வாங்கியிருந்தாங்களோ, அவமானப்பட்டாங்களோ, அசிங்கப்பட்டாங்களோ, அத்தனை எல்லாத்தையும் கம்ப்ளீட் ஒரு கடன் அடைச்சு மொத்த மொத்தமாக இருக்க கடன் எல்லாத்தையும் அடைக்கிறேன், எனக்கான பேரை உருவாக்குறேன். தொழில் ரீதியான ஒரு விஷயத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி, மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலை, வீடு மாற்றம், இடமாற்றம் அப்படின்ற மாதிரி தொழில் ரீதியாகவும் சரி, எப்பயுமே வந்து ஒருத்தவங்களுக்கு நல்ல ஒரு நிலை இருக்குது அப்படின்றத நம்ம கம்ஃபர்ட் ஜோனில் உட்காண்டோம், நம்மளுடைய உண்மையான தன்மை தெரியாமையே போயிடும். ஸோ நம்மளோட உண்மையான ஆற்றல் என்னன்றதுக்கு நாலு எதிரி வேணும்ல, இந்த எதிரிகள்லாம் இருந்தால் தான் நம்ம முன்னுக்கு வர முடியுன்றதை இந்த காலகட்டம் உண்மையான ஒரு அன்போடு இருக்காங்களா, ஒரு ஃபேக்காக உங்கள்கிட்ட நடிச்சிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிப்படையாக காட்டுச்சு. கடந்த ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு உண்மையான முகத்திரைகள்லாம் வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கும். உங்கள் சொந்தக்காரராக இருக்கட்டும், நண்பராக இருக்கட்டும், யாரெல்லாம் இந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படின்னு. உங்களோட புத்திசாலித்தனம் தாங்க பயங்கரமான ஒரு தன்மை. அந்த புத்திசாலித்தனத்தை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணி ஏற்றி விட்டுருவீங்க. உங்களுடைய மனநிலைகளை வந்து உங்களுக்கான பிளானிங் எங்கேயுமே வந்து ஒரு சொதப்பலாகவே இருக்கும். ஸோ அந்த சொதப்பெல்லாம் அடித்து திருத்துறதுக்கு ஒரு ஆள் வந்து இன்ன வரைக்கும் நம்மளை கைட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இன்னும் வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப நல்ல காலகட்டமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டாப்பிக்கை சொல்லாமல் போனால் எப்படி கம்ப்ளீட் ஆகும்? கண்டிப்பாங்க காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? காதல், திருமணம் சார்ந்த விஷயத்தில் இப்போ ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அனுபவிக்கக்கூடிய நிலை உண்டு. எங்களுக்கு பல வருஷமாக கல்யாணம் ஆகலை, முயற்சி எடுக்கிறோம், தடையாகுது, இதெல்லாம் விலகி ஒரு ஜாதி மாறிய திருமணம், இது வந்து வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்ற அளவில் ஃபீல் பண்ணிங்கன்னா கூட உட்காந்து பேசுங்க. கண்டிப்பாக இந்த டைம் பீரியட் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டம், அதாவது 2026 வந்து கலப்பு திருமணங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இந்த ஆண்டுல வந்து அவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாமே
நிச்சயமா மேம். இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் வழிபாடு, அதாவது சமயபுரத்தம்மன் மாரியம்மன் வழிபாடெல்லாம் எடுத்துக்கும் போது ரொம்ப ஒரு நல்ல மாற்றங்கள் இவங்களுக்கு இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது மன திடகாத்திரம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? தாய் மாதிரியான ஒருத்தவங்க வந்து உங்களுடைய மனசே வந்து எப்படின்னா ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. அதே சமயத்தில் அன்பான ஒரு சில விஷயங்களை சொல்கிறதுக்கு நமக்கு தாய் மாதிரி இருக்கக்கூடிய அம்பாளை போய் வழிபட்டுட்டு வரும்போது அவங்களோட வாழ்க்கையில் ஏற்றம் நிச்சயமாக உண்டு.
சார்? உங்களோட பார்வையில மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது சார்?
2026ஆம் ஆண்டு மிதுன ராசி அன்பர்களுக்கு பல போராட்டங்களை கடந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியில் இருந்த ஜென்ம குரு வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்களை ஏற்படுத்தியிருப்பார். முக்கியமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு லாஸ்ட் 3 வருஷம் என்ன பிரச்சனை அப்படின்னா, கடன் பிரச்சனை, வேலை இல்லை, தொழிலில் பெரிய முன்னேற்றங்கள் இல்லை, தொழிலை கடனை வாங்கி செய்ய வேண்டிய நிலை தான் அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு நிலை. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையிலையுமே பார்த்திங்கன்னா நிறைய போராட்டங்களையும் கஷ்டங்களையும் பிரிவினைகளையும் சந்தித்தவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல உச்சம் பெற போகிறார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான், 9ஆம் இடத்தில் ராகு, 3ஆம் இடத்தில் கேது. இந்த நிலை வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும். ஏன்னா இந்த 2ஆம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு நிலையில் இருக்கார். அது தனஸ்தானத்தில் உச்சம் பெறும்போது பார்த்திங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை கடன் தான் சார். கடன் பிரச்சனை தீர்ந்தா என் வாழ்க்கையில் நான் முன்னேறிடுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு 10ஆம் இடத்துல சனி வக்கர நிவர்த்தியாகி இந்த வருஷத்தை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பலவிதமான வாய்ப்புகள் தடைபட்டிருக்கும். அந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகி தொழிலை மென்மேலும் வளரக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும். மென்மேலும் வளரும் போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய மிதுன ராசி என்பவர்கள் பயங்கர புத்திசாலி, பயங்கர அறிவாளி. இன்னொருத்தர் கொடுக்குற ஐடியாலாம் எல்லாம் வேலை செய்யுது, ஆனால் நம்மளுக்கு மட்டும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் உங்களுடைய திட்டங்கள் செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும். அது மாதிரி இந்த வருஷம் நீங்கள் திட்டம் போட்டு சில விஷயங்களை தொழிலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷத்தில் வேலையில் நிறைய பதவிகள், பட்டங்கள், கெட்ட பேர் நிவர்த்தியாகி உங்களுக்கு அந்த ஒரு நல்ல இடத்துல நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்கிற இடத்துல ஒரு அங்கீகாரம், ஒரு பதவிகள், அது மட்டும் இல்லாமல் சம்பள உயர்வு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நிறைய மிதுன ராசி என்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி நிறைய ஃபெயிலியர்ஸ். வீட்டிலே சொல்லுவாங்க, நீங்கள் எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி ஒவ்வொரு வாட்டியும் ஃபெயில் ஆகிட்டே இருக்க, நீ வேறு ஏதாவது வேலைக்கு போகக்கூடாதுன்னு திட்டிருப்பாங்க, அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி இந்த வருஷம் அந்த கவர்மெண்ட் வேலையில் உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க. முக்கியமாக நிறைய பேர் வந்து என்னென்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் நிறைய பேர் எழுதுவீங்க. அந்த எக்ஸாம்ஸ்லலாம் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இந்த வருஷம் இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படும். திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஆண்களாக இருக்காங்க, மனைவி மூலியமாக வருமானம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. வேலை இல்லாமல் இருக்காங்க சார் ஒய்ஃப், அதனால் என்னால் லோன் கட்ட முடியல, என்னால் ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சா வாங்க முடியல, பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியலன்ற நிலை மாறி இந்த வருஷம் கணவன் மனைவியோடு சேர்ந்து வேலை பார்த்து நிறைய பணம் சம்பாதிச்சு உங்களுடைய முதலீடுகள், முக்கியமாக ஒரு வீடு வாங்கணும், ஒரு நகை வாங்கணும் சார், நகையெல்லாம் பேங்க்கில் வச்சுட்டாங்க ஹவுசிங் லோன் கட்டுறதுக்கான்னு சொல்லக்கூடிய நிலை மாறி அந்த நகையெல்லாம் திருப்புறதுக்கான ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வெளிநாடு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அது ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. ஏன்னா இந்த 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் சொல்லுவோம். இந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, யாருக்காவது ஒருத்தருக்கு வேலை இல்லை, என் மனைவிக்கு வேலை இல்லை, என் பையனுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை மாறி குடும்பத்தோடு எல்லாருக்கும் ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வெளிநாட்டில் நான் பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், எனக்கு முடியல, எனக்கு பிஆர் கிடைக்கல, எனக்கு வந்து வீசா வந்து எக்ஸ்பயர் ஆக போகுது, அடுத்த வேலை கிடைச்சாதான் வீசா எக்ஸ்டெண்ட் ஆகும்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வீசா எக்ஸ்டெண்ட் ஆகும், பிஆர் கிடைக்கும், அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய தந்தையாருடைய உடல்நலத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். முக்கியமாக பூர்வீக சொத்து கேட்கணும்னு நினச்சி அப்பா கிட்ட போய் ஏதாவது கேட்டிங்கன்னா சண்டைகள் வரும். ரொம்ப கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சகோதர வழிகளில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும். சகோதரருக்கு மூலியமாக ஏதாவது கடன் வாங்குறீங்க, இல்லை கடன் அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வீடு, வண்டி, வாகனம் விற்பனையும் செய்யலாம், வாங்குவதற்கான ஒரு வாய்ப்புள்ள முக்கியமான வருடமாக இந்த 2026ஆம் ஆண்டு அமையப்போகிறது.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இவங்க என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணலாம்?
இந்த மிதுன ராசி அன்பர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வருஷம் ஆரம்பித்து மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ஒரு வாட்டி திருப்பதி போய் திருப்பதி பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா முடி காணிக்க கொடுத்துட்டு வர்றது நல்லது ஆண்கள். இல்லை பெண்களாக இருக்கீங்கன்னா ஒரு பூ முடி காணிக்க கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை கடன், உறவுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இந்த 2026ஆம் ஆண்டு அமையப்போகிறது.
மேம், உங்களோட பார்வையில 2026ஆம் ஆண்டுல மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
மிதுன ராசிக்கு 2026 மிக சிறந்த அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைய போகிறது. எப்படி மேடம் சொல்றீங்க அப்படின்னா, போன 6 மாசம், அதாவது கடந்த 6 மாசமாக யாருக்கெல்லாம் நீங்க அதுக்கு போன வருஷம் ஹெல்ப் பண்ணீங்களோ, யாருக்காகலாம் போய் நீங்க சப்போர்ட்க்கு நின்னீங்களோ, எந்த விஷயம் ஒரு கம்பெனியா இருக்கட்டும் அல்லது ஒரு தனி நபரா இருக்கட்டும், யாருக்கெல்லாம் போய் சப்போர்ட்டுக்காக நின்னீங்களோ அவங்களே உங்களை கெட்ட பேர் சுமத்தி வெளியே அனுப்பியிருப்பாங்க. அதே சமயம் உங்க மனசுக்கு பிடிச்ச உறவுகளை பிரிஞ்சிருப்பீங்க. அது கணவன் மனைவி உறவா இருக்கலாம், அல்லது குடும்பத்துல நீங்க ரொம்ப பாசமா இருந்த ஒரு நபரா இருக்கலாம், அவங்கள பிரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த வருடம் ஜூன் மாதத்திற்கு பிறகு, ஜூன் 2ஆம் தேதி குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக அமைய போகுது. ஏன்னா இது வரைக்கும் உங்கள் வார்த்தை எடுபட்டிருக்காது. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுக்கு புரிஞ்சாலும் அதை ஹெல்ப்புக்குன்னு வந்து செய்யறதுக்கு யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வருடம் உங்களுக்கு உங்கள் வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் வர்றதுனால குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வார்த்தைக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். தங்கம் இது வரைக்கும் என்னால் வாங்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ சேமிப்பை தொடங்குவீங்க. பணம் சார்ந்த விஷயங்களும் இது வரைக்கும் தொழிலுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஏங்கிட்டு இருந்தவங்க இந்த ஒரு 6 மாதம் கடந்த மார்ச் மாதத்துலேருந்து எனக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நான் எஃபர்ட் போடுறேன், எனக்கு அதுக்கு மரியாதையாக கொடுக்க மாட்டேன்றாங்க, அதுக்கு உண்டான ரெகக்னேஷன் எல்லாருக்கும் கிடைக்குது என் டீமில், பட் எனக்கு மட்டும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ஜூலை மாதத்துக்கு மேலே நீங்கள் எதிர்பார்த்த அங்கீகாரமும் கிடைக்கும், எதிர்பார்த்த வருமானமும் கிடைக்கும். அதில் மாற்றமே கிடையாது. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான், 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான், சொத்து விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு, பூர்வீக சொத்து இருக்குங்க, அதை வித்துட்டு நான் புதுசாக என் பேரில் வீடு கட்டலான் இருக்கேன், லோன் கிடைக்குமா, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த 3இல் இருக்கக்கூடிய கேதுவும் 9இல் இருக்கக்கூடிய ராகுவும் உங்களுக்கு உதவி செய்யும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால தான் இவ்வளோ நாள் நீங்கள் வேலையில நிறைய சவால்களை சந்திச்சுட்டு வந்தீங்க கடந்த ஒரு 6-7 மாசமாக. இருந்தாலும் இப்போ ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்கள் உழைப்புக்குண்டான வருமானம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். நீங்க எங்க கவனமா இருக்கணும், முதல்ல அடுத்தவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்கறத நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற ஒரு திட்டமிடலை சரியாக கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறலாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ஃபாரின்லேருந்து நான் வெளியூர்லேருந்து நான் இங்கே வரேன், இங்கே வந்து இப்போ எங்கள் சொந்த ஊருக்கு திரும்பலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இது சரியான நேரம். நீங்கள் வந்து வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட இந்த பழைய வண்டி வாகனம், அதாவது ரெண்டாம் செகண்ட் ஹேண்டில் எடுப்பீங்க இல்லையா, அது மாதிரியான வண்டி வாகனங்கள் அமைப்பு நீங்கள் இப்போ வாங்கணும்னு ட்ரை பண்ணால் கண்டிப்பாக அமையும். அதே போல் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள் கைக்கு வரும். பெரியவங்க யாராவது ரொம்ப வயசானவங்க வீட்டில் இருக்காங்கப்பா அப்படின்னா அவங்க உடல் நலத்தில் தொந்தரவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹாஸ்பிட்டல் செக்கப்பை ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கணும். மருத்துவருடைய ஆலோசனையை பின்பற்றக்கூடிய காலமாக அமையும். இன்னொன்று என்னென்னா, இந்த சமயத்தில் உங்களுடைய எதிரிகள் சார்ந்த தொந்தரவுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். ஒரு புது நட்பு வட்டாரம் உண்டாகும். அந்த நட்பு வட்டாரம் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய, உங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அமைப்பாக நிச்சயம் அமையும். ஆனால் பேச்சுவார்த்தையில் மட்டும் ரொம்ப கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கணும். அதிகப்படியாக நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துடக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நடந்துக்கிட்டால் இந்த வருடம் உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக அமையும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேம். இவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம்?
இவங்களுக்கு கோவில் வழிபாடை பொறுத்த வரைக்கும் மெயினாக குலதெய்வம் கோவிலுக்கு போகணும். முன்னோர்கள் வழிபட்ட இடமோ அல்லது ஏதாவது ஒரு ஜீவ சமாதி வழிபாடை எடுத்து இவங்க பண்ணும்போது, ஏன்னா 9ஆம் இடத்துல ராகு இருக்கு. ஸோ குலதெய்வ வழிபாடோ அல்லது ஜீவ சமாதி வழிபாடுகள் ஏதாவது ஒரு சித்தர்களை அல்ல சாய்பாபா, மகாபெரியவா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சித்தர்களை இவர்கள் ஆத்மார்த்தமாக வணங்கி வழிபட்டு வரும் பொழுது இவர்களுக்கு உண்டான தடைகள் குறைந்து அல்லது தடைகள் தகர்க்கப்பட்டு அடுத்த கட்ட முன்னேற்ற வாய்ப்பை நோக்கி போவாங்க. இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏற்கனவே கோர்ட் கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ரொம்பவே சிறப்பா மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தடுத்த ராசிகளுக்கான பலன்கள் வரப்போகுது. தொடர்ந்து நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.